வெற்றி, இங்கே பாருங்க, இங்கே குட்டி பால் இருக்கு. நீங்கள் பெரிய பாலால் அந்த பால் உருட்டி விட்டு அந்த பாலெல்லாம் வெளியே போக வைக்கணும். ரவுண்டை விட்டு வெளியே போக வைக்கணும். சரியா? உருட்டி விடுங்க. எத்தனை பால் வெளியே வந்திருக்கு? மூணு பால் வந்திருக்கு. வெரி குட், கிளாப் பண்ணுங்க வெற்றிக்கு. நஸ்தா ரெடி, பால் உருட்டி விடுங்க, உருட்டி விடுங்க. ஒரே ஒரு பால் தான் கொஞ்சம் போயிருக்கு. வெரி குட், கிளாப் பண்ணுங்க நஸ்தாவுக்கு. மௌனிகா ஸ்ரீ ரெடி, பால் உருட்டி விடுங்க. வெரி குட், எல்லா பாலுமே கலந்து வந்துருச்சு. வெரி குட், கிளாப் பண்ணுங்க மௌனிகாவுக்கு. யோகேஷ் ரெடி, பால் உருட்டி விடுங்க. வெரி குட் யோகேஷ், எத்தனை பால் வெளியே போயிருக்கு? ஒரு பால். வெரி குட், கிளாப் பண்ணுங்க யோகேஷ்க்கு. மனிதா ரெடி, பால் உருட்டி விடுங்க. வேகமாக உருட்டி விடுங்க. வெரி குட் தவனிதா, எத்தனை பால் வெளியே வந்திருக்கு? ஒரு பால் தான் வந்திருக்கு. வெரி குட், கிளாப் பண்ணுங்க தவனிதாவுக்கு. ஸ்ரீ ரெடி, பால் உருட்டி விடுங்க வேகமா. வெரி குட், கிளாப் பண்ணுங்க ஸ்மிருதிகாவுக்கு. யாசிக் ரெடி, பால் உருட்டி விடுங்க. கீழே வச்சு வேகமாக தள்ளி விடுங்க. வெரி குட், யாசிக் அஞ்சு பாலுமே தள்ளி விட்டாங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க யாசிக்கு. சுசாந்த் ரெடி, பால் உருட்டி விடுங்க. வெரி குட், சுசாந்த் எல்லா பாலும் தள்ளிட்டாங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க சுசாந்த்க்கு. தேசிகா ரெடி, பால் கீழே வச்சு உருட்டி விடுங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க தேசிகாவுக்கு. தேசிகா கிளாப் பண்ணுங்க. யாசிகா ஸ்ரீ ரெடி, பால் உருட்டி விடுங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க யாசிகா. நவனிதா ரெடி, பால் உருட்டி விடுங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க நவனிதாவுக்கு.